ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஆகஸ்ட் 15 75வது சுதந்திர தினம். அந்த சிறப்பான நாளில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஃபாஸ்டேக்ல வருடாந்திர திட்டத்தை அமல்படுத்த இருக்காங்க. இதுவரை பல ஆயிரங்கள் கொடுத்து தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியை பயன்படுத்திட்டு இருந்தவங்களுக்கு இதுக்கு மேல வெறும் 3000 ரூபாய் அப்படிங்கிற வருடாந்திர திட்டத்தை பயன்படுத்தி வருடம் முழுவதுமே டோல் பிளாசாவை கடக்க முடியும். அந்த வருடாந்திர பாஸுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்றது, அதுக்கான விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த மந்த்லி பாஸை வந்து நம்ம ராஜ்மார்க் யாத்ரா அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலியமா வாங்கிக்க முடியும். அனைத்து வாகனங்களுக்குமே இந்த பாஸை வந்து நம்ம பெற முடியாது. தனிநபர் வாகனத்துல இருக்கக்கூடிய கார், ஜீப், வேன் இந்த கேட்டகரியில இருக்கவங்க மட்டும்தான் இந்த பாஸை வாங்க முடியும். இந்த ஆனுவல் பாஸை நம்ம நேஷனல் ஹைவே அண்ட் எக்ஸ்பிரஸ் ஹைவேல பயன்படுத்திக்க முடியும். இது தவிர்த்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஹைவேலயோ அல்லது பார்க்கிங் லாட்ல இருக்கக்கூடிய டோல் பிளாசாலையோ நம்மளால இந்த பாஸை வந்து பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த ஆனுவல் பாஸை எப்படி ராஜ்மார்க் யாத்ரால அப்ளை பண்றது அப்படிங்கிற ஒரு step by step demo video வந்து நம்ம சேனல்ல நாளைக்கு வெளியாகும். ஸோ Car Vimarsanam அப்படிங்கிற நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த வீடியோவை உங்களால பார்க்க முடியும். இந்த ராஜ்மார்க் யாத்ரா ஆப்ல நம்ம கொடுக்க வேண்டிய இன்புட்ஸ் என்னென்ன அப்படின்றத சொல்றேன். முதலாவது உங்களுடைய வெஹிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததா உங்களுடைய ஃபாஸ்டாக் ஐடி, அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க கொடுக்கணும். இமெயில் ஐடி உங்ககிட்ட இருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஒன்ஸ் நீங்க இந்த டீடைல் எல்லாத்தையுமே ஃபில் அப் பண்ணி ப்ரொசீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய டீடைல் வந்து வாகன் போர்ட்டலுக்கும் அதே போல நீங்க வச்சிருக்கக்கூடிய ஃபாஸ்டாக் பேங்க்குக்கும் கனெக்ட் ஆகும். ஸோ உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டா இருக்கிற பட்சத்துல நீங்க அடுத்தது பேமெண்ட் ஸ்டெப்புக்கு போவீங்க. பேமெண்ட்டை பொறுத்தவரையிலும் பல விதத்துல உங்களால இந்த பாசுக்கு அமௌண்ட்டை வந்து செலுத்த முடியும். அதுல UPI, net banking, credit or debit card, payment gateway இதன் மூலியமா உங்களால செலுத்திக்க முடியும். இதை தவிர்த்து உங்களுடைய ஃபாஸ்டாக் வேலட்ல இருந்தும் கூட உங்களால அந்த 3000 செலுத்த முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு நம்ம லைவ் டெமோ பார்க்குறப்ப அது இருக்கா அப்படின்றத செக் பண்ணிடலாம். ஒன்ஸ் உங்களுடைய இந்த பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு SMS மூலியமா நோட்டிபிகேஷன் வந்துடும். இந்த SMS வந்து ஈக்விட்டாஸ் பேங்க்ல இருந்து அனுப்பக்கூடிய ஒரு SMS உடைய சாம்பிள். இதில் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், நீங்க ஆனுவல் பாஸா ராஜ்மார்க் யாத்ரா ஆப் மூலியமா வாங்கியிருக்கீங்க. அதே போல அதனுடைய ஆரம்ப டேட் என்னைக்கு, அந்த பாஸ் வந்து முடிகிற டேட் என்னைக்கு, அதே போல 3000 ரூபாய் பே பண்ணிருக்கீங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார உங்களால 200 ட்ரிப்ஸ் வரைக்கும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்க இமெயில் கொடுத்தீங்கன்னா இமெயிலையும் கூட உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷன் வரும். பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த 60வது நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு இந்த பிளான் வந்து ஆக்டிவேட் ஆயிடும். இந்த ராஜ்மார்க் யாத்ரால வந்து உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இருக்குதுன்னா 1033 அப்படிங்கிற ஹெல்ப் லைன் வந்து கொடுத்திருக்காங்க. அதே போல அவங்களுடைய சப்போர்ட் இமெயில் வந்து கொடுத்திருக்காங்க. இது போக ராஜ்மார்க் யாத்ரால வந்து உங்களுக்கு சேட் இருக்கும். ஸோ அந்த சேட் மூலியமா நீங்க சேட் பண்ணி மேலும் விவரங்களை கூட தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்க இந்த பாஸை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய வேலிடிட்டி வந்து ஒரு வருஷம். அந்த காலகட்டத்தில் உங்களால 200 சுங்கசாவடிகளை வந்து கடக்க முடியும். இதை வந்து 200 ட்ரிப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்கேஸ் நீங்க வந்து 200 ட்ரிப்ஸா ஒரு வருஷத்துல பயன்படுத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆனுவல் பாஸ் வந்து செல்லாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ராஜ்மார்க் யாத்ரால வந்து எப்படி நம்ம ஆனுவல் பாஸ் அப்ளை பண்றது அப்படிங்கறத பத்தின டீடைல் வீடியோ நம்ம சேனல்ல நாளைக்கு வர இருக்கு. ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.